காணாமல் ஆக்கப்பட்ட எமது உறவுகளை நாங்கள் கடந்த 15 வருடங்களாக வீதியில் இறங்கி தேடி போராடி வருகின்ற நிலையில் இதுவரையில் எந்த ஜனாதிபதியும் எங்களுக்கு தீர்வினை பெற்றுத்தரவில்லை. எனவே இம்முறை இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் எவர் ஜனாதிபதியாக வந்தாலும் எமக்கு எவ்வித பலனும் இல்லை என மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்க தலைவி மனுவல் உதயச்சந்திரா தெரிவித்துள்ளார். மன்னாரில் இன்று செவ்வாய்க்கிழமை மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில்,
யார் வந்தாலும் எங்களுக்கு அது பிரயோசனம் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் ஜனாதிபதியை ஆதரவிக்க இல்லைன்னு சொன்னால் வரப்போகிற ஜனாதிபதி சிங்கள ஆட்சியாளர் தான் வரப்போனேன். சிங்கள ஆட்சியாளர் வந்தாலும் எங்களுக்கு தமிழ் காணாம போன இளைஞர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் அதை நம்ப இல்லை. அதனால தான் சர்வதேசத்தை நாடி நிற்கிறோம். எந்த அரசியல்வாதி வந்தாலும் சரி, எந்த ஜனாதிபதி வந்தாலும் அதுக்கு நாங்கள் பொறுப்பில்லை. யார் வந்தாலும் வந்துட்டு போகட்டுக்கும். என்னை பொறுத்தவரையிலையும் நாங்கள் வந்து ஒரு தரையும் ஆதரிக்க இல்லை. ஏன்னு சொன்னால் இதுவரையிலையும் எங்களுக்கு ஒரு பலனும் கிடைக்க இல்லை. வந்து எங்களுக்கு என்னென்னாலும் செவினமாக இருந்தால் அது எங்களுக்கு சந்தோஷம்தான், எங்களுக்கு சந்தோஷம்தான். ஏன்னு சொன்னால் காணாம போன உறவுகளை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். இதுவரையிலையும் எந்த ஒரு அரசியல்வாதிகளும் எங்களுக்கு கதைக்கல். ஒன்று ரெண்டு பேர் கதைச்சிருந்தாலும் மீதியான ஆட்கள் கதைக்க இல்லை. அப்போ அந்த காரணத்தினால யார் வந்துட்டு போனாலும், தமிழ் அமைப்பு வந்தாலும் சரி, சிங்கள அமைப்பு வந்தாலும் சரி, எந்த ஜனாதிபதி வந்தாலும் சரி, எவ்வியல் வந்தாலும் சரி, அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலை. அது என்ன சொன்னால் வாரவியல் எங்களுக்கு ஒரு நீதியை பற்றி தெரிவினமாக இருந்தால் நாங்களே அவைகளோட ஏலம் பேசி கதைக்கலாம். ஆனால் வாரவியல் இப்போ என்னென்னு சொன்னால் இதுக்கு முன்னுக்கு அவியல் நாங்கள் 15 வருஷம் ரோட்டில் நிற்க எங்கே போனவியல்? எங்களுக்கு ரோட்டில் நிற்க யாரெண்டாலும் ஒரு ஆள் வந்து எங்களுக்கு சரி உங்களுக்கு நாங்கள் இந்த பிள்ளைகளை தேடித்தாரோம், ஒரு நீதி வெட்டி தாரோம்னு சொல்லி எங்களோட கதைச்சிருப்பினமாக இருந்தால், ஒரு வழி நடப்பு செய்திருப்பினமாக இருந்தால் பாராளுமன்றத்தில் நாங்கள் அவையலை நம்பலாம். ஆனால் இதுவரையிலும் எங்களுக்கு ஒன்றும் செய்ய இல்லையே. என்ன விதத்தில் நாங்கள் யாரை நம்புறது?